ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போது சிபிஐக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்கும்? விஜய் அடுத்த வாரத்தில், அதாவது இந்த வாரத்திலோ அடுத்த வாரத்திலோ ஒரு 4-5 நாள் கழித்து கரூருக்கு வந்தாலும் வருவார். வரும்போது இதற்கு மேல் கடுமையான பாதுகாப்பு எல்லாம் வேணும்னு கேட்டிருக்கிறாரு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் வந்து மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போவார். இனிமேல் அவருக்கு எங்கேயாவது கூட்டம் போட்டால் கூட இவ்வளோ பேர்லாம் போக மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே. ஏன்னா இதே மாதிரி போய் சாவ போறியான்னு அந்தந்த ஊரில் அவங்கவுங்க அப்பா அம்மா செருப்பு கழட்டி அடிப்பாங்க. ஸோ இதற்கு மேல் பெரிய கூட்டங்கள்லாம் வராது. ரெண்டாவது, பாஜக நேரடியாகவே ஆர்ம் ட்விஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி வந்து வருவதற்கு இஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடியார் உட்கார்ந்துருந்தார். இப்போ இல்லைங்க, 2029லேயும் நாங்கள் கூட்டணி கிடையாது பாஜக கூட. 2029 எங்கே, 2034ல் கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்லாம் பேசின எடப்பாடியார் வாயை மூடிட்டு பேசாமல் போய் உட்கார்ந்தார்ல. இப்போ அதே போலவே இன்னொரு டிக்கெட்டுக்கு மாட்டியிருக்கு. என்ன, அதுதான் விஜய். இனிமேல் அமித்ஷா எப்போ கூப்பிட்டாலும் வண்டி மாதிரி கார் மாதிரி முகமூடி போட்டுக்கிட்டாது போய் அமித்ஷாவை சந்தித்து அவர் என்ன சொல்கிறாரோ அது செஞ்சு தான் ஆகணும். அதாவது பாஜகவுக்கு மற்றொரு அடியாள் கிடைத்திருக்கிறது. இந்த ரெண்டு அடியாட்களை வைத்துக்கொண்டு அடுத்த எலெக்ஷனில் எப்படியாவது தமிழ்நாட்டில் பாஜகவை கால் ஊன்ற செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. விஜயும் கேட்டால் சொல்லுவார், ஆமாங்க கொள்கை எதிரி தாங்க, நான் தான் சொன்னேன், ஆனால் கொள்கையில் கூட சமரசம் பண்ணிக்கலாங்க, அரசியல் எதிரியை விட்டு வைக்கக்கூடாதுங்க அப்படின்னு வெக்கம் இல்லாமல் வந்து பேசினாலும் பேசுவார். இத்தனைக்கும் நடுவில் விஜயின் முக்கிய நோக்கமே என்னென்னா, அந்த ஜனநாயகன் படம் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வெளிவந்துடணும், அதில் நமக்கு வர வேண்டிய காசு வந்தால் போதுன்றதுல தான் விஜய் குறியாக இருக்கிறாரே தவிர அவரை பொறுத்த